கிருஷ்ணப்பட்டணம் அப்படின்னு ஒரு கிராமம் இருந்துச்சு. அங்க பாவனி லக்ஷ்மி அப்படின்னு மாமியார் மருமக இருந்தாங்க. அவங்களது ரொம்ப ஏழை குடும்பம். பாவனி புருஷன் ரமேஷ், லக்ஷ்மி புருஷன் பிரசாத் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பாவனி லக்ஷ்மி கூட கிடைச்ச வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே அவங்க சேர்த்து வச்ச பணத்துல ஒரு சின்ன வீட கட்டிக்கிட்டாங்க. கிரக பிரவேசம் பண்ணாங்க. அப்போ பாவனி, சின்னதோ பெருசோ சொந்தமா ஒரு வீட கட்டிக்கிட்டோம், இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சந்தோஷமா தான் இருக்கு. இங்கே வீட்டு பக்கத்துல ஒரு மல்லிகை கடை வச்சுக்கிட்டா அதுல கொஞ்சம் லாபம் வரும். அப்ப இன்னும் சந்தோஷமா இருக்கும்ல. இங்க பக்கத்துல எந்த விதமான ஒரு சின்ன கடையும் இல்ல, அதுக்கு தான் சொன்னேன். நீங்கெல்லாம் என்ன சொல்றீங்க? இவ்ளோ சின்ன வீட்ல மல்லிகை கடை அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா உங்க ஐடியா ரொம்ப நல்லா இருக்கு அத்தை. நீ நினைச்ச மாதிரியே மல்லிகை கடைய ஆரம்பிச்சிடு. ஒரு நல்ல நாள் பார்த்து கடை எப்ப ஆரம்பிக்கலான்னு பார்க்கலாம். அந்த வார்த்தையை கேட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி உடனே வீட்டோட முதல் ரூம்ல கடைய போட்டாங்க. அத்தை அந்த கடைய பாத்துக்கிட்டு இருந்தாங்க. வியாபாரம் கூட நல்லபடியா நடந்துச்சு. இப்படி ரெண்டு பேரும் வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு வியாபாரத்தை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் மல்லிகை பொருளுங்க வைக்கிறதுக்கு சுரேஷ் அப்படின்னு ஒருத்தன் வந்தான். அம்மா, இந்த மூட்டைய எங்க போடுறது? அந்த மூலையில வைப்பா. இப்படி லக்ஷ்மி அவங்க ரூமுக்குள்ள வைக்க சொன்னாங்க. அது பாவனிக்கு பிடிக்கல. தன்னோட புருஷன் வந்த உடனே, எங்க நம்மளுக்கு இந்த வீடு வேண்டாம், பாத்தீங்களா மல்லிகை பொருளெல்லாம் இந்த ரூமுக்குள்ளேயே வைக்கிறாங்க, நம்மளுக்கும் இடுக்கமா இருக்குல்ல, நம்ம வெளிய எங்கன்னா ஒரு வீடு பாத்துக்கிட்டு போயிடலாங்க. இப்போ நம்ம இருக்கிற கஷ்டத்துல இன்னொரு வீடு அப்படின்னா ரொம்ப கஷ்டம், நீ கொஞ்சம் பார்த்து இரு பாவனி. இப்படி அவங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பேசினத லக்ஷ்மி கேட்டுக்கிட்டா. மறுபது நாள் புருஷன் பையன் வீட்டை விட்டு வெளியே போனப்போ லக்ஷ்மி பாவனி கிட்ட கேட்டாங்க, பாவனி, எதுக்கு உன் புருஷங்கிட்ட சண்டை போடுற? ஏன் உனக்கு இந்த வீட்டுல இருக்க பிடிக்கலையா? ஐயோ அத்தை, நான் அப்படி சொல்லல அத்தை, நீங்க என்ன தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்கீங்க. உன் திட்டம் என்னன்னு எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. உங்க திட்டம் என்னன்னு எனக்கு புரியல அத்தை. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசி பேசி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ மல்லிகை கடைக்கு சாந்தம்மா அப்படின்னு ஒரு பொம்பளை வந்தாங்க. அவங்க பொருளுங்க வாங்க வந்து அத மறந்துட்டு சண்டைய பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அத கவனிச்ச பாவனி, என்ன சித்தி வேணும் உங்களுக்கு? நீங்க சண்டை போடுறத பார்த்து நான் வாங்க வந்ததையே மறந்துட்டேன். பரவாயில்ல சித்தி, நல்லா ஞாபகப்படுத்திக்கிட்டு அப்புறம் சொல்லுங்க. ஆ, ஞாபகம் வந்துருச்சு. ஒரு கிலோ உப்பு, ஒரு கிலோ சர்க்கரை, எண்ணெய் சீக்கிரமா கொடு, நான் கிளம்பணும்.
அவங்களுக்கு தேவையான பொருளுங்களை கொடுத்தா பாவனி. அதுக்கப்புறம் சாந்தம்மா அங்கிருந்து கிளம்பி போய் அக்கம் பக்கம் இருக்கிற ஜனங்களை கூப்பிட்டு, மாமியார் மருமகங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, கொஞ்ச நாளாவே அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகலன்னு இல்லாத பொல்லாத கதைய சொன்னாங்க. அந்த காலனில இருக்கிற ஜனங்க அத பத்தியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு சாயங்காலம் குமாரி அப்படிங்கிற ஒரு பொம்பளை அவங்க கடைக்கு வந்தாங்க. என்ன லக்ஷ்மி, உனக்கும் மருமகக்கும் சண்டையா? ஊருக்குள்ள எல்லாரும் பேசிக்கிறாங்க. ஆமா, என்ன விஷயம்? அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல குமாரி, உனக்கு தான் யாரோ தப்பா சொல்லிருக்காங்க. கொஞ்ச பேரு என்ன, இந்த ஊரே சொல்லுது பச்சை கொம்ப போட்டாலும் பக்குன்னு பத்திக்கும்னு. அப்படியா? இங்க பாரு, மறுபடியும் சொல்றேன், அந்த மாதிரியெல்லாம் ஒண்ணுமே இல்ல. சீக்கிரம் வந்த விஷயத்த சொல்லு, எனக்கு வேலை இருக்கு, உள்ள என் மருமக வேலை செய்யறா. இப்படி குமாரி வந்த விஷயத்த சொல்லிட்டு பொருளுங்களை வாங்கிட்டு கிளம்பிட்டா. அதுக்கப்புறம் லக்ஷ்மி அம்மா மருமகிட்ட வந்து, அத்தை உங்களுக்கு புரியுதா? நம்ம வீட்ல என்ன விஷயம் சின்னதா நடந்தாலும் எல்லாருக்குமே தெரியும். நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சமா பேசினாலும் அவளுங்கெல்லாம் வந்து இல்லாத பொல்லாத கதையெல்லாம் பேசிவிட்டு சண்டைய பெருசாக்கிடுவாங்க. அதுக்குதான் கடைக்குள்ள வியாபாரம் வேண்டான்னு சொன்னேன். ஆனா என்ன மன்னிச்சிடு பாவனி, நான் தான் உன்னை தப்பா புரிஞ்சுகிட்டேன். இருந்தாலும் நம்ம வியாபாரத்துல நல்ல லாபம் வந்தாதானே நீ சொன்ன மாதிரி எல்லாம் செய்ய முடியும். கொஞ்ச நாள் பொறுமையா இருமா. அதுக்கு பாவனி கூட சரின்னு ஒத்துக்கிட்டா. இப்படி வியாபாரம் நல்லபடியா ஆகணும்னு பாவனி வீட்லயே ஊறுகாய் போட ஆரம்பி இப்படி அவங்க வீட்டுக்குள்ள ஊறுகாய் வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கிறது ஊரு ஜனங்களுக்கு தெரிஞ்சு எல்லாரும் அதை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் குமாரி சாந்தமா வெளியே உக்காந்துக்கிட்டு, அந்த பாவனிக்கு காசு பைத்தியம் புடிச்சிருக்கு, வீட்லயே ஊறுகாய் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களாம். ஆமா உண்மைதான், நான் கூட வாங்கிக்கிட்டேன். ஆனா சும்மா சொல்லக்கூடாது, மாமியார் மருமகங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப நல்லா ஊறுகாய் போடுறாங்க. இதனால நல்லா வியாபாரம் ஆகுது அவங்களுக்கு. அவங்க வீட்டுல என்ன பண்ணாலும் விஷயம் உடனுக்குடனே வெளியே தெரிஞ்சிடும். ஏன்னா நம்ம அவங்க கடைக்கு வியாபாரத்துக்கு போறோம்ல, அப்ப அவங்க அதை பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி ஊரு ஜனங்க பேச ஆரம்பிச்சாங்க. இந்த வார்த்தை அந்த பக்கம் போய்கிட்டு இருந்த ரமேஷ் காதுக்கு விழுந்துச்சு. அப்போ ரமேஷ், நம்ம வீட்டு விஷயத்த பத்தி மத்தவங்க பேசுறது நல்லா இல்ல, இதுக்கு நம்ம என்னதான் பண்றது அப்படின்னு இத பத்தியே யோசிச்சுக்கிட்டு வீட்டுல போய் பேசணும் அப்படின்னு வீட்டுக்கு போனா. அப்போ பாவனி, எங்க இன்னைக்கு ஒரு சாமியார் வந்தாரு, வீட்டுக்கு நிறைய கந்திருஷ்டி இருக்குன்னு ஏதோ கட்டிட்டு போனாரு. ஆமா ஆமா உண்மைதான், ஜனங்களோட பார்வை மொத்தமும் நம்ம வீட்டு மேலதான் இருக்கு. நம்ம வியாபாரம் நல்லா நடக்குது, நம்ம வீட்டுக்குள்ள நடக்கிற விஷயம் எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிடுது.
நீங்க அத பத்தி யோசிச்சு கவலைப்படாதீங்க. முதல்ல நம்ம வீட்ல நடக்கிற விஷயத்த பத்தி நானும் கவலைப்பட்டேன். அதுக்கப்புறம் எனக்கும் நிதானமா எல்லாமே புரிஞ்சு போச்சு. கொஞ்ச நாள் வியாபாரம் நல்லா நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம இன்னொரு வீடு கட்டிக்கிட்டு அங்கே இருந்துகிட்டு இந்த கடையில வியாபாரம் செய்யலாம். அந்த வார்த்தையை கேட்ட லக்ஷ்மி, நல்ல யோசனை பாவனி, முதல்ல வீட்டை கட்டிக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம வியாபாரத்தை டெவலப் பண்ணலாம். லாபம் காசு வந்தா முதல்ல வீடை தான் கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி லாபம் வந்த உடனே மேல வீட்டை கட்டிக்கிட்டாங்க. இப்படி வீட்டுக்கு மேல வீட கட்டுனதுக்கு அப்புறம் கீழே வீட்டுல கடையை வச்சுக்கிட்டு வியாபாரம் நல்லபடியா நடந்துச்சு. அப்ப அங்க வந்த ஜனங்க எல்லாருமே, என்ன நல்ல லாபம் சம்பாதிக்கிறீங்க போல, வீட்டு மேல வீட்டை கட்டுறீங்க அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. இந்த வார்த்தை மாமியார் மருமகக்கு பிடிக்கல. இருந்தாலும் அவங்க வாய மூடிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. பாவனி செய்யற ஊறுகாய் எல்லாருக்குமே பிடிச்சு போச்சு. நல்லா வியாபாரமாச்சு. இப்படி இருக்கும்போது அப்பவே அந்த ஊருக்கு புல்லான் ரெட்டி அப்படின்னு ஒரு ஆளு வந்தான். அவன் பாவனிக்கு தூரத்து சொந்தம். அவங்க வீட்டுல சாப்பிட உக்காந்தான். அந்த சாப்பாடு சாப்பிடும்போது பாவனி அவங்களுக்கு ஊறுகாவை வச்சா. அந்த ஊறுகாய் சாப்பிட்ட அந்த ஆளு, குமாரி, இந்த பச்சடி ரொம்ப நல்லா இருக்கு, நீதான் இந்த பச்சடிய ரெடி பண்ணியா? இல்லங்கண்ண, எங்க ஊர்ல பாவனி அப்படின்னு ஒரு பொம்பளை இருக்கா, அவதான் இத செஞ்சு வித்துக்கிட்டு இருக்கா. எனக்கு சிட்டில ஒரு பெரிய ஊறுகாய் கடை இருக்கு. ஆனா இவ்வளவு நல்லா அங்க யாருமே ஊறுகாவை செஞ்சு கொடுக்கறது இல்ல. அந்த பொம்பளை அட்ரஸ் எங்க இருக்குன்னு காட்டு, எனக்கு அவங்க கிட்ட பேசணும். குமாரி சரி அப்படின்னு சொன்னா. அவங்க எல்லாருமே சாப்பிட்டதுக்கு அப்புறம் குமாரி அவங்களுக்கு அந்த வீட்டை காட்டினா. இப்படி எல்லாருமே போய் அவங்க வீட்டுல பேச ஆரம்பிச்சாங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க செஞ்சு விக்கிற ஊறுகாய் ரொம்ப நல்லா வியாபாரமாகுது. இதை மட்டும் எங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா நாங்க இத பட்டணத்துல வித்து நல்லா காசு கொடுப்போம். இப்பத்துக்கு அட்வான்ஸா ரெண்டு லட்ச ரூபா கொடுக்கறேன். மாசம் மாசம் நீங்க லட்சக்கணக்குல சம்பாதிக்கலாம். அவ்வளோ நல்ல வியாபாரம் இருக்கு எனக்கு. ಆ ವಾರ್ತೆಯನ್ನು ಕೇಳಿಕೊಂಡ ಪಾವನಿ ತನ್ನ ಮನಸ್ಸೊಳಗೆ ಹೀಗೆ ಆಲೋಚನೆ ಮಾಡಿದ್ಲು. இப்படி அவனுக்கு சொன்ன உடனே அவன் ரொம்பவே சந்தோஷப்பட்டான். மாசம் மாசம் மாமியார் மருமக ரெண்டு பேரும் நல்லபடியா ஊறுகாய் போட்டு சண்டை சச்சரவு இல்லாம வாழ்க்கை நடத்துனாங்க. அவங்க அதே ஊர்ல ஒரு நிலத்தை வாங்குனாங்க. அந்த நிலத்துல ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டை கட்டினாங்க. இப்படி எல்லாருக்கும் தேவைப்பட்ட எல்லா பொருளுங்களும் சூப்பர் மார்க்கெட்ல கிடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. அக்கம் பக்கம் கிராமத்துல இருக்கிற ஜனங்க கூட சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து வியாபாரம் செஞ்சாங்க. சூப்பர் மார்க்கெட்ல விக்கிற பொருளுங்களுக்கு விலைய கொஞ்சம் குறைவாக்குனா நிறைய ஜனங்க வியாபாரத்துக்கு வருவாங்க.
ஒரு சின்ன கடையை வச்சுக்கிட்டு இருந்த நீங்க இன்னைக்கு இவ்ளோ பெரிய சூப்பர் மார்க்கெட்டை கட்டியிருக்கீங்கன்னா அதுக்கு நானும் ஒரு காரணம். அட ஆமா சித்தி, அதுக்கு தானே சூப்பர் மார்க்கெட்டுக்கு பேரு குமாரி சித்தி சூப்பர் மார்க்கெட்டுன்னு வச்சிருக்கோம், பாக்கலையே நீங்க? அந்த வார்த்தையை கேட்டு குமாரி வந்து வெளியே பார்த்தா. உண்மையிலேயே அது குமாரி சூப்பர் மார்க்கெட். குமாரி சந்தோஷப்பட்டுக்கிட்டு, பாவனி இந்த பேரு வைக்குவீங்கன்னு நான் யோசிக்கவே இல்லை. குமாரி, நீங்க செஞ்ச வேலைக்கு எவ்வளோ கொடுத்தாலும் குறைவுதான். ನನಗೂ ಕೂಡ ಕೆಲಸದಲ್ಲಿ ಒಳ್ಳೆ ಲಾಭ ತಂದು ಕೊಟ್ಟಿದೀಯಾ. நீ செஞ்ச உதவிய நாங்க எப்பவுமே மறக்க மாட்டோம். அது மட்டும் இல்ல, உனக்கு எப்ப எந்த பொருள் வேணாலும் நீ வந்து எடுத்துட்டு போலாம். அந்த வார்த்தையை கேட்டு குமாரி ரொம்பவே சந்தோஷப்பட்டா. இப்படி அந்த மார்க்கெட்ல பாவனியோட ஊர்கா வியாபாரம் ரொம்ப நல்லா நடந்துகிட்டு இருந்துச்சு. புல்லா ரெட்டி வேணும் வேணும்னு அந்த ஊர்காவுக்கு அந்த பேரை வச்சான். ಪಾವನಿ ಕೂಡ ಉಪ್ಪಿನಕಾಯಿ ಮಾಡುವವಳು ಅಂತ ದೊಡ್ಡ ಫೇಮಸ್ ಆದ್ಲು. ಅವನಾಲ ಪಾವನಿ கூட நிறைய பணத்தை சம்பாதிச்சு பெரிய பணக்காரியாயி சந்தோஷமா இருந்தா. சுபத்ரபுரா அப்படிங்கிற ஊர்ல கௌசல்யா அவ வீட்டுல உக்காந்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. என் பையன் இருக்கிற அழகுக்கு என் பையனுக்கு அழகா இருக்கிற பொண்ணு தான் கிடப்பா. என் பையனுக்கு எந்த மாதிரி பொண்ணை கொடுத்து கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னா கல்யாணத்துக்கு வந்தவங்க எல்லாம் என் பையன் கல்யாணத்தை பத்தி புகழ்ந்து புகழ்ந்து பேசணும். என்னடி நீயே ஏதோ யோசிச்சு முடிவெடுக்கிற, உன் பையனோட சம்மதம் என்னன்னு கேளு. அவங்கிட்ட எதுக்காகங்க கேட்கணும்? அவன் சின்ன வயசுல இருந்து அவனுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு நான் தானே பார்த்து பார்த்து செய்யறேன். நீ சொல்றது சரியில்லடி, அவன் ஒன்னும் சின்ன பையன் கிடையாது. முதல்ல அவங்கிட்ட கேட்டு அதுக்கப்புறம் முடிவெடு, இல்லனா உனக்கே போவ போவ தெரியும். அப்போ அந்த இடத்துக்கு அவங்க பையனான அசோக் அவங்கள பார்க்க வந்தான். அம்மா, நான் ஒரு பொண்ணை காதலிக்கிறேன், அந்த பொண்ணு கூடயே எனக்கு கல்யாணம் செஞ்சு வைங்கம்மா. என்னடா இப்பதான் சொன்ன, அதுக்குள்ள கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்ற? அம்மா, எனக்கும் அந்த பொண்ணை ரொம்ப பிடிக்கும், அவளுக்கும் என்ன ரொம்ப பிடிக்கும். தயவு செஞ்சு எங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வைங்கம்மா, ப்ளீஸ் அம்மா. உங்க வீட்லயும் எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க, ப்ளீஸ்மா. அவளுக்காக நீ என்கிட்ட இவ்ளோ கெஞ்சணுமாடா? சரி, உனக்கு அவன்னா ரொம்ப பிடிக்கும்ல, அவ கூடயே கல்யாணம் செஞ்சு வைக்கிறோம். ரொம்ப நல்ல அம்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா. கௌசல்யா ஒத்துக்கிட்டதுனால ஆகாஷ் சந்தோஷப்பட்டான். அதுக்கப்புறம் நீலஜாவோட அப்பா அம்மாவை வர சொல்லி ஆகாஷுக்கும் நீலஜாவுக்கும் நல்லபடியா எல்லாரோட சம்மதத்துல கல்யாணம் செஞ்சாங்க. கல்யாணத்தை பண்ணி வச்சாலும் நீலஜா அப்படின்னா கௌசல்யாவுக்கு பிடிக்காது. ஆனா ஆகாஷ் முன்னாடி மட்டும் அந்த பொண்ணு கூட நல்லா இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தா. இப்படி இருக்கும்போது கொஞ்ச நாளுக்கு அப்புறம், டீ போட்டு கொண்டு வரியா, ஆபீஸுக்கு நேரமாயிடுச்சு. சரிங்க அத்தை, உங்களுக்கும் கொண்டு வரட்டா? மாமா உங்களுக்கு?
நாங்களும் குடிக்கிறோமா, ஆனா நீ எதுக்காக போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு டீ போடணும்? நானே சமையலறைக்கு போய் டீ போட்டு கொண்டு வரேன். இவங்க எல்லாரும் எந்த மாதிரி டீ குடிப்பாங்கன்னு உனக்கு தெரியாதுல்ல? நீ என் கூட கொஞ்ச நாள் சமையலறையில வேலை கத்துக்கோ, அதுக்கப்புறம் நீயாவே தானா டீ போட்டு குடுக்கலாம். சரிங்க அத்தை. ஏன்பா அசோக்கு, பொண்ண அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு ஒரு தடவை கூட்டிட்டு போயிட்டு வரலாம்ல? ஒரு தடவை கூட அவங்க வீட்டுக்கு நீங்க போல, அவளுக்கும் அவங்க அப்பா அம்மாவை பார்க்கணும்னு ஆசை இருக்கும்லடா. அம்மா, இன்னைக்கு ஆவாது, நாளைக்கு வேணா லீவ் போட்டு கூட்டிட்டு போறேன். ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்கு, இன்னைக்கு ஆடிட்டிங் வேற நடக்க போகுதுமா. சரிப்பா, நாளைக்காவது கூட்டிட்டு போ. இல்லனா மறந்துட்டேன் அப்படி இப்படி சொன்னா என் கையில அடிதான் விழுவும் உனக்கு. இப்படி சொல்லி ஆகாஷ் ஆபீஸுக்கு கிளம்பி போயிட்டான். மாமியார் மருமக ரெண்டு பேரும் உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. நீலஜா, நான் இப்படி சொல்றேன்னு என்ன தப்பா நினைக்காத. உங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போனப்போ அவங்க உங்களுக்காக ஏதாவது கொடுத்தா எடுத்து பத்திரமா வச்சுக்கோ, எங்களுக்கு கொடுக்காத, உனக்கு தான். அங்க ஏதாவது கேட்டோன்னா காசுக்காக தான் உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சோன்னு எங்களை தான் தப்பா பேசுவாங்க. உங்க கல்யாணத்துல நான் பணத்தை கேட்கல, வரதட்சணையா காசு கேட்கல, கொடுத்தப்ப கூட நானு வாங்கிக்கல. சரிங்கத்த, நீங்க என்ன சொல்றீங்களோ அதையே செய்யறேன். இப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் நடந்து மாமியார் வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ வழியில அசோக் நீலஜாவை பார்த்து இப்படி சொன்னான். எங்க அம்மா உன்னை நல்லா தானே பாத்துக்கிறாங்க, நான் ரொம்ப பயந்துகிட்டு இருந்தேன் கல்யாணத்துக்கு அப்புறம் அம்மா உன்னை எப்படி பாத்துக்குவாங்க அப்படின்னு. ஆனா இனிமே அந்த பயம் இல்ல, எங்க அம்மா உன்னை நல்லா பாத்துக்கிறாங்க. சின்ன வயசுல இருந்து எங்க அம்மா பேச்ச மீறினவனே கிடையாது. நான் உன்னை காதலிக்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு அம்மா கிட்ட சொல்றதுக்கு நான் ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனா எந்த பிரச்சனையும் இல்லாம அம்மா ஒத்துக்கிட்டாங்க. எனக்கு தெரியும் எங்க அம்மா ரொம்ப நல்லவங்க அப்படின்னு. ஆமாங்க, அத்தை என்கிட்ட ஒரு வேலையும் கொடுக்கறது இல்ல, என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க. நான் என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம செஞ்சு கொடுக்கறாங்க, அப்படியே எங்க அம்மா மாதிரியே. இப்படியே பேசிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு வந்தாங்க. மாப்பிள்ள நல்லா இருக்கீங்களா? அப்பா அம்மா எல்லாம் நல்லா இருக்காங்களா? என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் ஒரு தடவை கூட எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வரல. ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்க, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. கல்யாணத்துக்கு நிறைய லீவ் ஆயிடுச்சுல, அதான் இப்போ லீவ் போட முடியல. இப்படி சாப்பாடெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கிளம்பலாம் அப்படின்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. நீலஜா, இருமா, எல்லாருக்கும் துணி வாங்கி வச்சிருக்கேன், அப்படியே இந்த பழம் ஸ்வீட்டு எல்லாமே கொண்டு போ. அம்மா, நீங்க என்ன கொடுக்கறதா இருந்தாலும் எனக்கும் அவருக்கும் மட்டுமே கொடுங்க. அவங்க முதல்லயே சொல்லிட்டாங்க, உங்க அப்பா அம்மா என்ன கொடுத்தாலும் உனக்கும் உன் புருஷனுக்கு என்ன வேணும் அது மட்டும் கேட்டு வாங்கிக்கோ, எங்களுக்குன்னு எதுவுமே கொண்டு வராத, நாலு பேர் பார்த்தா தப்பா நினைக்குவாங்கன்னு. ஐயோ, அப்படி உங்க ரெண்டு பேருக்கு மட்டும் கொடுத்தா தப்பாயிடுமா, அப்படியெல்லாம் பேசாத, நீ எடுத்துட்டு போ. வேண்டாமா, நான் எங்க அத்தை பேச்ச மட்டும்தான் கேட்பேன், ஏன்னா நான் அங்கதானே வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவளுக்கு தேவையான பொருளை மட்டுமே கொண்டு வந்தா. நீலஜா அவளோட வீட்ல அவளுக்கும் அசோக்குக்கும் வாங்கி கொடுத்த துணி, நகை, பழங்க, ஸ்வீட்டு எல்லாமே அத்தை கிட்ட காட்டினா.
பாருப்பா அசோக்கு, கல்யாணத்துல சரியா எங்களுக்கு மரியாதை கொடுக்கல. இப்ப கூட எங்களுக்கு மரியாதை கொடுக்காத மாதிரியே காட்டுறாங்க உங்க அப்பா அம்மா. உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் துணியை வாங்கி கொடுத்து எனக்கும் உங்க அப்பாவுக்கும் ஒண்ணுமே வாங்கி கொடுக்கல. அவங்க அப்படி வாங்கி கொடுத்தா உன்னோட அத்தை பெரியம்மா அவங்களெல்லாம் கூப்பிட்டு காட்டலான்னு பார்த்தேன். ஆனா இப்ப கூட எங்களுக்கு ஒண்ணுமே வாங்கி கொடுக்கல. இப்ப கூட பாரு, உன் பொண்டாட்டி பழம் ஸ்வீட்டு எல்லாமே எடுத்துக்கிட்டு உங்க ரூமுக்குள்ளேயே போயிட்டா. அப்படி என்னடா பாவம் பண்ணேன் நானு? அம்மா, நீங்க கவலைப்படாதீங்க, நான் அவகிட்ட பேசுறேன். வேண்டாம்ப்பா, நான் ஏதாவது சொன்னா புள்ளைக்கு சாடி சொல்லி கொடுக்கறேன்னு யோசிப்பாங்க. வேண்டாம். ஆனா என் கஷ்டத்தை உன்னை தவிர நான் யாருக்கிட்ட சொல்றது? உங்க அப்பா கிட்ட சொல்லலான்னு பார்த்தா உங்க அப்பா என்னதான் திட்டுவாரு. சரி அம்மா, நான் எதுவுமே கேட்க மாட்டேன். நீங்க கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுங்க. ஒரு நாள் நீலஜாவோட ஃப்ரெண்ட் அவளை பாக்குறதுக்காக வீட்டுக்கு வந்திருந்தா. என்னடி இவ்வளோ நாள் தேவையா உனக்கு என்ன பார்க்க வர? கல்யாணத்துக்கு கூட நீ வரவே இல்ல. ஏய், அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லடி. உன் கல்யாண நேரத்துல எனக்கு எக்ஸாம் இருந்துச்சு. உனக்கே தெரியும் தானே நான் எக்ஸாமுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சிருக்கேன் அப்படின்னு. இப்ப எனக்கு வேலை வந்துருச்சு. ட்ரைனிங்குக்கு போவதான் வந்தேன். போற வழியில உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். நீலஜா, யாரும்மா இது? ஓ, உன்னோட ஃப்ரெண்டா? உன்னை பாக்குறதுக்காக வந்திருக்காங்களா? சரி சரி. ಹೌದತ್ತೆ, ಇವಳು ನನ್ನ ಗೆಳತಿ, ಮದ್ವೆಗೆ ಬರ್ಲಿಲ್ಲ, ಇವಾಗ ನನ್ನ ನೋಡಿ ಹೋಗೋಣ ಅಂತ ಬಂದಿದ್ದಾಳೆ. ஓ அப்படியா, சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க. உங்க ரெண்டு பேருக்காக நான் ஏதாவது செஞ்சு கொண்டு வரேன். ஐயோ அத்தை வேண்டாங்க அத்தை, முதல்லயே உங்களுக்கு உடம்புக்கு முடியல. ஐயோ பரவாயில்லம்மா, இப்ப கொஞ்சம் பரவாயில்ல எனக்கு. நீங்க இன்னும் எப்ப பார்க்க போறீங்களோ பேசுங்க, நான் போய் செஞ்சு கொண்டு வரேன். அதே நேரத்துல அசோக் வந்தா. நீலஜா அவளோட ஃப்ரெண்ட பேச வச்சுட்டு அதுக்கப்புறம் சமையல் அறைக்குள்ள இருக்கிற அம்மாவை பாக்குறதுக்காக போனா. அம்மா இந்தாங்கம்மா, வீட்டுக்கு தேவையான பொருளுங்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு முதல்லயே உடம்புக்கு முடியல, அதுக்கப்புறம் எதுக்குமா இந்த வேலையெல்லாம் நீங்க செய்றீங்க? நான் என் ரூம்ல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு படுத்துக்கிட்டு இருந்தப்போ உன் பொண்டாட்டி என்ன கூப்பிட்டு என் ஃப்ரெண்டு வந்திருக்கா, ஏதாவது செஞ்சு கொடுங்கன்னு சொன்னா. நான் எனக்கு உடம்புக்கு முடியலம்மா, என்னால செய்ய முடியாதுன்னு சொன்னேன். அத்தை, என் ஃப்ரெண்டு ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கா, எங்களுக்கு பேச நிறைய விஷயங்க இருக்கு, எந்திரிச்சு வந்து செஞ்சு கொடுங்கன்னு சொன்னா. அதுதான் செய்ய வந்தேன். ஆனா எனக்கு நிக்கவே முடியல. இப்படி ஒவ்வொரு நாளும் அசோக்கு கிட்ட நீலஜாவை பத்தி ஏதோ ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் கௌசல்யாவோட பொண்ணு ரோஜா சூட்கேஸ் எடுத்துக்கிட்டு தன்னோட பிறந்த வீட்டுக்கு வந்தா. என்னம்மா என்ன நடந்துச்சு, சூட்கேஸ் எடுத்துக்கிட்டே வந்திருக்க? எங்க அத்தை என் புருஷங்கிட்ட என் மேல இல்லாத பொல்லாத வார்த்தைங்க சாடிங்க எல்லாம் சொல்லி சொல்லி அவர் என்ன வந்து கேட்டுக்கிட்டே இருக்காரு. நான் இங்க கிளம்பி வரும்போது உங்க அப்பா அம்மா உனக்கு கொடுத்தனுப்புன பழைய புடவைங்க பழைய நகைங்கெல்லாம் எதுக்கு, இதையும் சேர்த்து நீயே எடுத்துட்டு போயிடு, எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. நானும் கிளம்பி வந்துட்டேம்மா.
என்னம்மா இது? மக மருமக சந்தோஷமா இருந்தா அவங்களுக்கு தானே நல்லது. நாளைக்கு பேரனோ பேத்தியோ பிறந்தா எங்க பேர குழந்தைன்னு தானே ஓடி வருவாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கூட தெரியாதா? இந்த மாதிரி வீட்டு மருமகளை வீட்டை விட்டு துரத்துனா அவங்க வீட்டு கௌரவம் தானே போவோம். அது கூடவா உங்க அத்தைக்கு இன்னும் புரியல? நானும் உங்க அப்பா எல்லாருமே வந்து உங்க அத்தை மாமா கிட்ட பேசுறோம் அப்படின்னு ரொம்ப சத்தம் போட்டு கோவமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சத்தத்தை கேட்டு வீட்டுக்குள்ள இருந்து ராகவராவ் அந்த இடத்துக்கு வந்தாரு. இரு கௌசல்யா, கவலைப்படாத. உன் பொண்ணு சாதாரணமா தான் வீட்டுக்கு வந்திருக்கா. நானும் உன் பொண்ணும் சேர்ந்து நாடகமாடணும். பாத்தியா கௌசல்யா, உன் பொண்ணு மேல இல்லாத பொல்லாத காரணங்களை சொல்லி உன் பொண்ணை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே கோவம் வந்து அங்க போய் பேசலான்னு முடிவெடுத்துட்ட. அவங்க வீட்டு மருமக அவங்க வீட்டை விட்டு போனா அவங்களுக்கு தான் அவமானம்னு கூட சொல்ற. ஆனா நீ மட்டும் என்ன பண்ற? உன் மருமக பத்தி உன் பையன்கிட்ட என்னென்ன சொல்லி விடுற? அந்த பொண்ணு ஒரு நாள் கூட நீ கிழிச்ச கோட்டை தாண்டறதே இல்ல. அன்னிக்கு கூட அவங்க அம்மா வீட்ல இருந்து எங்களுக்கு எதுவுமே கொண்டு வர வேண்டான்னு சொன்ன. ஆனா உன் புள்ளகிட்ட நீ என்ன சொன்ன? ஆனா அவங்க அம்மா வீட்ல இருந்து கொண்டு வந்த பொருளை எங்களுக்கு கொடுக்காம கொண்டு போயிட்டான்னு சொன்ன. இன்னும் சொல்ல போனா நிறைய இருக்கு. அப்படின்னா நீயும் உன் மருமக பையன் நல்லா இருக்க கூடாதுன்னு தானே பாக்குற? அம்மா, உண்மையா இவ்வளவு நாள் நீங்க என்கிட்ட பொய்யா நாடகம் பண்ணி என் பொண்டாட்டி மேல சாடி சொன்னீங்களா? இல்லப்பா, நான் எதுக்காக அப்படி சொன்னேன்னா நீலஜா என்கிட்ட இருந்து உன்னை பிரிச்சு தனி கொடுத்தனும் கூட்டிட்டு போயிடுவா அப்படின்னு தான் தெரியாம எதேதோ பொய் சொல்லிட்டேன். நான் சொன்னது தப்பு தான்ப்பா, என்ன மன்னிச்சிடு. இதுக்கப்புறம் இப்படி பண்ண மாட்டேன். ஐயோ அத்தை, நீங்க பெரியவங்க, நீங்க போய் எங்ககிட்ட மன்னிப்பு கேட்கலாமா? இப்படி நீலஜா தன்னோட தப்ப ஒத்துக்கிட்டு அன்னையில இருந்து எல்லாருமே அந்த வீட்ல சந்தோஷமா வாழ்க்கைய நடத்துனாங்க.